இந்தியாவில் நடைபெறும் மகா கும்பமேளாவானது உலகின் மிகப்பெரிய ஆன்மீக நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜ் நகரில் கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய நதிகள் சங்கமிக்கும் இடத்தில் தான் கும்பமேளா நடைபெறுகிறது. மொத்தம் நான்கு வகையான கும்பமேளாக்கள் உள்ளன. அதாவது ஆர்த் கும்பமேளா, பூரண கும்பமேளா, மக் கும்பமேளா மற்றும் மகா கும்பமேளா. இந்த ஆர்த் கும்பமேளாவானது ஆறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஹரித்வார் மற்றும் பிரயாக்ராஜில் நடைபெறுகிறது. பூரண கும்பமேளாவானது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஹரித்வார், உஜ்ஜயினி, நாசிக் மற்றும் பிரயாக்ராஜ் ஆகிய இடங்களில் நடைபெறுகிறது. அடுத்ததாக மக் கும்பமேளா. இது ஆண்டுதோறும் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதத்தில் பிரயாக்ராஜில் மட்டுமே நடத்தப்படுகிறது. இறுதியாக மகா கும்பமேளா. இதுதான் நூற்றி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை, அதாவது பனிரெண்டு பூரண கும்பமேளாக்கள் நடந்து முடிந்த பிறகு பிரயாக்ராஜில் நடத்தப்படுகிறது. புராணங்களின்படி அமிர்தத்தை பெறுவதற்காக தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது அமிர்தம் அசுரர்களுக்கு கிடைத்துவிடக்கூடாது என்பதற்காக மகாவிஷ்ணு மோகினி அவதாரம் எடுத்து அமிர்த கலசத்தை எடுத்து சென்றார். அப்போது அமிர்தத்தில் சில துளிகள் பூமியில் சிந்தி அவைகள் ஹரித்வார், பிரயாக்ராஜ், உஜ்ஜயினி, காசி போன்ற புனித நகரங்கள் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. இதன் நினைவாக கொண்டாடப்படுவதே கும்பமேளாவாகும். இந்த ஆண்டு மகர சங்கராந்தியில் துவங்கி மகா சிவராத்திரி வரை நாற்பத்தி நாலு நாட்கள் இந்த மகா கும்பமேளா நடைபெறுகிறது. மகா கும்பமேளாவின் போது கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய மூன்று நதிகள் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடினால் அனைத்து விதமான பாவங்களும் நீங்கும், மோட்சம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும்.